இப்போ நான் வந்து ஒரு வேலைக்கு போகிறேன், எனக்கு ஒரு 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 ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அது பெரிய அமௌண்ட்டை நான் ஃபீல் பண்ணுறேன், சரிங்களா? அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஏய் எங்கள் ஃபேமிலியில் நான் தான் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறேன் தெரியுமா மாதம் மாதம். நான் அதாவது உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் தான் அதிகமாக சம்பாதிக்கிறீங்க, ஆறு உங்களுக்கு பெருமையாக நீங்கள் நினச்சிக்கிட்டு மற்றவங்ககிட்ட சொல்ல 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 மற்றவங்களோட எனர்ஜி சக்தி நிலை மாறி அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். அதாவது உங்களுக்கு பேக் எஃபெக்டை கொடுக்கும், சரியில்லாத கெட்ட விஷயத்தை கொடுக்கும். கண்ணு படுங்க, டேரெக்டாக சொல்ல போனால் கண்ணு படும். கண்ணு பட்டுச்சுன்னா மாதிரி நம்மளாலேயே நம்ம வா நம்ம என்ன செய்கிறோம், நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் வச்சுருக்கோம், நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோன்றதை சொல்லி சொல்லி சொல்லியே நம்மளே என்ன பண்ணுறோம், சொந்த காசில் சொந்த காசில் இல்லை ஃப்ரீயாகவே என்னத்தை வாங்கி வச்சுக்கிறோம் வாங்கி வச்சுக்கிறோம். மற்றவங்களோட பார்வை, கண் பார்வை, திருஷ்டி எதுக்கு வாங்கணும்? அதனால் சொல்லாதீங்க. இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான இதை சொல்லணும், சரிங்களா? இதை பர்சனலாக நான் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறேன், நான் ஒரு விஷயம் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதை நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதை நான் உங்ககிட்ட சொல்லி என்ன பண்ண போகிறோம்? உங்ககிட்ட இல்லை, காமனாக வெளியில் சொல்லி என்ன பண்ண போகிறோம்? ஒய்ஃபுங்க பரவாயில்ல சொல்ல வேண்டாம், ஹஸ்பண்டுங்க பரவாயில்ல சொல்ல வேண்டாம். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. அவங்க கேட்பாங்க, கூட இருக்கிறவங்களே கேட்பாங்க, எப்படி நீ மட்டும் ஏதோ பண்ணுற, ஆனால் ஏதோ பண்ணுறேன்னு தெரியுது, சேஞ்சஸ் தெரியுது, ஆனால் என்னென்ன கண்டுபிடிக்க முடியல. பரவாயில்ல விடுங்க, நல்லா தானே இருக்குது, எஸ் நல்லா இருக்கு. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் உளறிக்கிட்டே இருக்கிறோம். ஆமாங்க, கரெக்டுங்க. ஏன்னா என் ஃப்ரெண்டு கூடங்க எல்லா விஷயத்தையும் புலம்பிக்கிட்டே இருப்பாருங்க. உங்கள் ஃப்ரெண்டு இல்லைங்க, நானே நிறைய பேர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பேங்க. அப்படின்லாம் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் வர்றது ரொம்ப கஷ்டம்தான். இப்போ இருக்கிற லைஃபே கொஞ்சம் சுமாராக தான் போயிட்டுருக்கு. காரணம் என்ன தெரியுங்களா? நம்ம உளறிக்கிட்டே இருக்கிறோம். எதெல்லாம் உளறோன்னு கேட்குறீங்களா? இந்த பதிவுலேயே இதான் தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்னா எதெல்லாம் சொல்லலாம், எதெல்லாம் சொல்லக்கூடாது, மற்றவங்ககிட்ட எதை ஷேர் பண்ணலாம், எதை ஷேர் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். முழுசாக பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு வேலைக்கு போகிறேன், எனக்கு ஒரு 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 ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அது பெரிய அமௌண்ட்டை நான் ஃபீல் பண்ணுறேன், சரிங்களா? அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஏய் எங்கள் ஃபேமிலியில் நான் தான் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறேன் தெரியுமா மாதம் மாதம். நான் அதாவது உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் தான் அதிகமாக சம்பாதிக்கிறீங்க, ஆறு உங்களுக்கு பெருமையாக நீங்கள் நினச்சிக்கிட்டு மற்றவங்ககிட்ட சொல்ல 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 மற்றவங்களோட எனர்ஜி சக்தி நிலை மாறி அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். அதாவது உங்களுக்கு பேக் எஃபெக்டை கொடுக்கும், சரியில்லாத கெட்ட விஷயத்தை கொடுக்கும். கண்ணு படுங்க, டேரெக்டாக சொல்ல போனால் கண்ணு படும். கண்ணு பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? அது நமக்கு ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணும். சம்பளம் வரும், மாதம் மாதம் சம்பளம் வரும், நம்ம கேட்குற அமௌண்ட்டோட அதிகமாக கூட வரும். ஆனால் அது செலவுகள் தேவையில்லாத செலவுகளாகும், அனாவசிய செலவாகும், மெடிக்கலுக்கு அதிகமாக தேவையில்லாமல் செலவாகும், உடம்பு போட்டு படுத்தி எடுக்கும். என்னப்பா ரெண்டு லட்சம் மாதம் மாதம் சம்பாதிக்கிறேன், செலவுன்னு பார்த்தா வீட்டுக்கு நார்மலாக எவ்வளோங்க தேவை, மளிகை சாமான், கேஸு, இந்த வீட்டு வாடகை இருந்தால் இஎம்ஐ கட்ட எல்லாமே போனால் ஒரு லட்ச ரூபா ஆகுது. பேலன்ஸ் ஒரு லட்ச ரூபா இருக்கணுமே, ஆனால் எங்கே போச்சுன்னே தெரியலையே. மாதம் மாதம் இந்த மாதிரி சேவிங்ஸே பண்ண முடியலையே. காரணம் என்னன்னு கேட்டால் நம்ம வருமானத்தை பற்றி நம்ம உயர்வாக நினைக்கிறது நினச்சிக்கோங்க, ஆனால் இதை மற்றவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. சாதாரணமாக கேட்பாங்களே, ஏ எவ்வளோ சம்பாதிக்கிறேன், ஏதோ தேவையான அளவு வருதுப்பா, அது சொல்லுங்கள் போதும். ஏன் சம்பளத்தை சொல்ல மாட்டியா? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க சம்பளத்தை தெரிஞ்சுக்கிட்டு?
சப்போஸ் என் வருமானம் கம்மியாக இருந்தால் நீங்கள் கொடுக்க போகிறீங்களா? இல்லை இல்லை. அப்புறம் எதுக்கு? அப்போ எதுக்கு சொல்லணும்? வருமானம் மட்டும் இல்லைங்க, உங்ககிட்ட நீங்கள் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க, உங்ககிட்ட எத்தனை ட்ரெஸ் இருக்குது, நீங்கள் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் அந்த வாழ்க்கையை முன்னேறதுக்கு என்னெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, படிக்கிறது கூட சொல்ல வேணாம்னு சொல்கிறேன் நான். மற்றவங்ககிட்ட நான் வந்து எம்எஸ்சி சைக்காலஜி படிச்சுட்ருக்கேன், நான் பிஎஸ்சி படிச்சுட்ருக்கேன், நான் வந்து அதை படிச்சுட்ருக்கேன், நான் இதை படிச்சுட்ருக்கேன் அப்படின்னு யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். பார்ப்பா இவ்வளோ படிக்கிறாங்க, நம்மளால் படிக்கக்கூட முடியல, நமக்கு ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போகிறோம். ஏன்னா அவங்களோட கண்ணு பட்டது, மற்றவங்க யோசிப்பாங்க, இவங்க மட்டும் படிக்கிறதுக்கு டைம் கிடைக்குது, இவங்க மட்டும் வாழ்க்கையில் டெவலப் ஆகி என்னென்னமோ பண்ணுறாங்க, நம்மளால் முடியல. எல்லாராலையும் முடியும், நமக்கு மட்டும் என்னங்க, எல்லா வேலையும் பண்ணணும், நம்மளும் எல்லா விஷயங்களும் இருக்குது, நம்மளும் நாள் ஃபுல்லாக பிஸியாக தான் இருக்கிறோம். இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை முன்னேற்றுறதுக்கு அடுத்த ஒரு விஷயம் கற்றுக்கணும், படிக்கணும் அப்படின்னு நினச்சா படிக்கிறதுக்கு நம்ம டைம் ஒதுக்கி படிக்கணும். எல்லாராலையும் முடியும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, கண்ணு வைப்பாங்க. இந்த மாதிரி நம்மளாலேயே நம்ம வா நம்ம என்ன செய்கிறோம், நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் வச்சுருக்கோம், நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோன்றதை சொல்லி சொல்லி சொல்லியே நம்மளே என்ன பண்ணுறோம், சொந்த காசில் சொந்த காசில் இல்லை ஃப்ரீயாகவே என்னத்தை வாங்கி வச்சுக்கிறோம் வாங்கி வச்சுக்கிறோம். மற்றவங்களோட பார்வை, கண் பார்வை, திருஷ்டி எதுக்கு வாங்கணும்? அதனால் சொல்லாதீங்க. இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்காக ஒரு மெடிடேஷன் பண்ணுறீங்க, தியானம் பண்ணுறீங்க, அது ஏதோ ஒரு விஷயம் ஒன்று சூப்பராக கொண்டு போயிட்டுருக்கீங்க, ஒரு பயிற்சி வகுப்பில் நல்லா கற்றுக்கிட்டு நான் ஏதோ ஒன்று க பண்ணுறீங்க அப்படின்னா இதை பெருமையாக மற்றவங்ககிட்ட சொல்லாதீங்க. நான் வந்து மெடிடேஷன் பண்ணுறேன், நான் லைஃப்பில் இது கோல் வச்சுருக்கேன், நான் வந்து ஒரு பத்து கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு வச்சுருக்கேன், நான் வந்து பெரிய ஃபேக்ட்ரி கட்டணும்னு வச்சுருக்கேன், நான் இந்த மாதிரி பத்து பேர் தினமும் ஒரு நூறு பேருக்கு உதவி செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் நீங்கள் வச்சுருக்கிறத உங்கள் கோல் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா லைஃப்பில், அந்த கோல் வந்து எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டு இருக்காதீங்க. பாடுறா இவன் மட்டும் இவ்வளோ பெருசாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், இவன் இது இந்த மாதிரி மற்றவங்களோட கண் பார்வை, மற்றவங்களோட பொறுமை இல்லாத பொறாமை என்ன இருக்குது பாருங்கள், அது நம்மளை பாதிக்கும். எதை சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லுங்கள், எதை சொல்ல வேணாமோ யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. அது முக்கியமாக நீங்கள் ஒரு கோல் வச்சு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இப்போ நாங்கள் ஒரு டீமாக சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இப்போ நம்ம குரூப்லேயே வந்து ஒரு டீமாக சேர்ந்து ஒரு சில விஷயங்கள் கோல் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி போயிட்டுருக்கோம். அது நம்ம டீமுக்குள்ளே பேசிக்கலாம், டீமுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி தான் எனக்கு இந்த அனுபவம் கிடச்சி, உனக்கு என்ன கிடச்சி, நீங்கள் டீமுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். வெளியில் யார்ட்டையும் சொல்லாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும், சில நேரங்களில் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கூட சொல்ல வேண்டாம். ஒய்ஃபுங்க பரவாயில்ல சொல்ல வேண்டாம், ஹஸ்பண்டுங்க பரவாயில்ல சொல்ல வேண்டாம். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. அவங்க கேட்பாங்க, கூட இருக்கிறவங்களே கேட்பாங்க, எப்படி நீ மட்டும் ஏதோ பண்ணுற, ஆனால் ஏதோ பண்ணுறேன்னு தெரியுது, சேஞ்சஸ் தெரியுது, ஆனால் என்னென்ன கண்டுபிடிக்க முடியல, பரவாயில்ல விடுங்க, நல்லா தானே இருக்குது, எஸ் நல்லா இருக்குது, அப்போ அதை அப்படியே விட்டுருங்க, கண்டினியூ பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் அதை வந்து மற்றவங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம மற்றவங்ககிட்ட சொல்லும் போது மற்றவங்க அவங்களோட தாட் ப்ராசஸில் இருக்கக்கூடிய எண்ணங்களை மறுபடியும் நம்மக்கிட்ட வந்து பதிய வைக்க ட்ரை பண்ணுவாங்க.
இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன். இப்போ எங்கள் ஃபேமிலியில் வந்து எல்லாருமே டீச்சர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி எல்லாருமே டீச்சராக இருக்காங்க. நானும் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், நான் டியூஷன் சென்டர் ஆரம்பிக்க போகிறேன், இல்லை நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறேன்னா எங்கள் அப்பா அம்மா, ஏய் ஒன்று வேலையை வர்ற, நீ ஒழுங்காக ஸ்கூலுக்கு போறியா, வேலைக்கு போறியா, சரி ஓகே, நல்லா சம்பாதிக்கிறியா, இப்படியே இருங்க போதும், பிஸ்னஸ்லாம் நம்ம ஃபேமிலிக்கு ஒத்து வராதுன்றவாங்க. இப்போ நம்ம பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கும் போதே நமக்குள்ளே அப்பா அம்மா சொன்ன ஞாபகம், ஒருவேளை நம்மளால் முடியாதோ, நம்மளால் முடியும், நமக்கு அந்த திறமை இருக்குது. ஆனால் அவங்க சொன்ன வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் தாங்க நம்ம லைஃப்பை மாற்றுது. இல்லைங்க அதெல்லாம் மீறி நான் செஞ்சிருவாங்க அப்படின்னா தாராளமாக எதுக்கு சொல்லணும்? அதெல்லாம் மீறி செய்வேனாலும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு எனர்ஜி, அதை தடுக்கிறதுக்காக நம்மக்கிட்ட இருந்து நிறைய சக்தி தேவைப்படுகிறது. இது சூட்சுமத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆக மொத்தம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் தெளிவாக வச்சுக்கிட்டு ஓட்டவாயாக இல்லாமல் ஒழுங்காக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யுங்க. இப்போ நான் உணவு தரேன். இப்போ நம்ம ட்ரஸ்ட்டில் வந்து பௌர்ணமி பௌர்ணமி தானம் கொடுக்குறோம், அன்னதானம் கொடுக்குறோம், சரிங்களா? இப்போ சில குழந்தைகளுக்கு தேவையான படிப்புக்கான செலவுகளுக்கு நம்ம தானம் கொடுக்குறோம். நம்மளால் முடிஞ்ச ப பண உதவி, பொருளாதார உதவி செய்கிறோம், புக்ஸ் வாங்கி கொடுக்குற, வேறு ஏதாவது பண்ணிகிட்ருக்கோம். சில நேரங்களில் வஸ்திர தானம் கொடுக்குறோம். குளிர்காலத்தில் மழை காலத்தில் வந்து வஸ்திர தானம் கொடுக்குறோம். இதெல்லாம் நான் மற்றவங்ககிட்ட சொல்லணும், இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க, உங்களால் முடிஞ்ச உதவி பொருள் உதவி செய்யுங்கன்னு சொல்லணும். இதை சொல்லணும், சரிங்களா? இதை பர்சனலாக நான் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறேன், நான் ஒரு விஷயம் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதை நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதை நான் உங்ககிட்ட சொல்லி என்ன பண்ண போகிறோம்? உங்ககிட்ட இல்லை, காமனாக வெளியில் சொல்லி என்ன பண்ண போகிறோம்? அதனால் எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது தெளிவாக தெரிஞ்சு சொல்ல வேண்டிய விஷயங்களை தெளிவாக சொல்லுங்கள். சொல்லக்கூடாத விஷயங்களை உங்களுக்குள்ளே பத்திரமா ரகசியமாக வச்சுக்கோங்க. பல நேரங்களில் பல விஷயங்கள் நமக்குள்ளே ரகசியமாக இருக்கும்போது மட்டும்தான் அது சக்ஸஸ் ஆகுது. டெஸ்ட் பண்ணியும் பார்த்தாச்சு. இதை வேணும்னே ஒரு சில விஷயங்கள் வெளியில் சொல்லுவேன், நான் இதை பண்ண போகிறேன், அடுத்து இதை பண்ண போகிறேன், அடுத்து இதை பண்ண போகிறேன்னு பண்ணுவேன், சொல்லுவேன். அதை பண்ணவே முடியாது. அது யாரோ ஒருத்தவங்க கண்ணு வச்சுருக்காங்க, ஏதோ ஒன்றுங்க, அதாவது மற்றவங்க கண்ணு பட்டிருக்கு, அதெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தினால சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. மற்றவங்க கண்ணு வச்சுருக்காங்களாம் கிடையாது, ஏதோ ஒரு காரணம் அந்த விஷயம் நடக்காது. அது ஏன் நடக்காதுன்னு நம்மளால் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தெரியல. ஓட்டவாய் சொல்லுவோம், அது நடக்காது. சில விஷயங்கள் வேணும்னே ரகசியமாக வச்சுருப்போம், சொல்லவே மாட்டோம், சூப்பராக நடக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கை, நீங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் முன்னேறதுக்கு தெளிவாக இருங்கள். எப்பயுமே எப்பயுமே தெளிவாக இருக்கும்போது தெளிவான விஷயங்கள் தான் நடக்கும். அதனால் எதை சொல்லணும் அதை மட்டும் சொல்லுங்கள், எதை சொல்லக்கூடாது அதை ரகசியமாக வச்சுருங்க. ரகசியத்தை காத்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறிப்போம். வாழ்க வளமுடன்.